Welcome to My Perspective. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போது சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. டோட்டலாகவே நான் பன்னெண்டு வீடியோ தான் போட்டிருக்கேன். இது பதிமூணாவது வீடியோ. அடுத்த வருஷம் நிறைய வீடியோ போடலான்றதுக்கு முயற்சி எடுக்கலான்னு இருக்கேன். எல்லாருக்கும் அடுத்த வருஷத்துக்கான happy new year, love you all. வருஷத்தோட எண்டில் சூப்பர் ஸ்டார் படையப்பாவை தூக்கிட்டு வந்த மாதிரி நானும் படையப்பாவை தூக்கிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, படையப்பாவை தேட்டரில் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸு, அதோட கொஞ்சம் ரோஸ்ட்டு.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
வீடியோக்குள்ளே போகலாமா? படம் ஆரம்பித்த உடனே அந்த ஃப்ளாஷ்பேக் ஓடுது. பொண்ணு மாப்பிள்ளை சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. அதனால நம்ம சிவாஜி பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ சம்மதம் இல்லாட்டி அந்த தாலியை கிணத்துல போடுறதா அந்த ஊரோட வழக்கம்னு சொல்லி படத்தோட முதல் சீன்லேயே ஒருத்தவங்களை பிரித்து வச்சு தாலியை கிணத்துல போட்டுருவாங்க. அந்த கிணறு மட்டும் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு போயிட்டா நம்ம வாழ்க்கையே மாறிடும். ஏன் ப்ரோ? அப்புறம் அந்த ஊர்ல ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கல்யாணம் நிக்குதுன்னு வச்சுங்க, தாலியை கிணத்துல போட்டுருவாங்க. ஒரு தாலிக்கு ஒரு பவுன் வச்சா கூட அஞ்சு பவுன் தேரும். அப்ப இந்நேரம் எவ்வளவு பவுன் சேர்ந்துருக்கும்? ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வாங்க, எல்லாரும் அந்த கிணத்தை கண்டுபிடிச்சு தங்கத்தை எடுத்துட்டு வருவோம்.
ஆனாலும் நம்ம வேலு மனசு தங்கமையா தனக்குன்னு வச்சுக்காம ஊரையே ஒன்னா கூட்டி பங்கு போடுறான் பாரு.
ஹாலிவுட்ல எத்தனை சீனோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்துருப்பீங்க. தலைவர் அப்பயே முடிவு பண்ணிட்டாரு, மாலையும் வேணாம் மகுடம் வேணாம், உங்கள் அன்பு மட்டும் போதும்னு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
தலைவரோட அப்ப இருக்க இன்ட்ரோ சாங்கோட வரிகள்லாம் சூப்பராக இருக்குது. பாட்டோட பல்லவியில் மோட்டிவேஷன் வரிகளாக வருது. வைரமுத்துனா சும்மாவா? எல்லா பாட்டுலையுமே எல்லா வரிகளும் சூப்பராக இருக்கும். தலைவரோட இன்ட்ரோ சாங்கில் உன்கையை நம்பி உழைத்திட பாரு, உனக்குன்னு எழுத ஒரு வரலாறுலாம் இருந்துட்டு இப்போ கூலியில் ஏ நவுறாடே கேள்றாடே அப்படின்னு இருக்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியல. இந்த சீனை சின்ன வயசில் டிவியில் பார்க்கும் போதெல்லாம் அம்மாம்மா இங்கே பாருங்க ரஜினியை குழந்தையா காட்டுறாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். ம் அதெல்லாம் ஒரு காலம். அப்புறம் உரி அடிப்பார் சிவாஜி கூட ஒரு குட்டி காமெடி சீன். அப்புறம் நீலாம்பரியை காட்டுறாங்க. நீலாம்பரி படையப்பாவை பார்த்து அதிர்ச்சியிலிருந்து இன்னும் வெளியே வராமல் கட்டினா படையப்பாவை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்பாங்க. அப்போ ஒரு ரோசாப்பூ கண்ணுக்கு தெரியுது. வெளியே வந்து பார்த்தா அது வசுந்தரா தலையில். ஒத்த சாட்டில் படத்தோட கதையை சொல்லிட்டா இருப்பாரு. அதுதான்டா K S Ravikumar. K S Ravikumar நிறைய படத்தில் கேமியோ மாதிரி வருவார். அதில் நட்புக்காக படத்தில் நொண்டிசாமியார் வருவார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டேய் நொண்டி சாமியார் வர்றா, வழி விடுங்கடா.
இது ஒரு சின்ன தகவல். அடுத்த சீனில் வசுந்தராவை லவ் பண்ணுறேன்னு ரஜினியோட ஹியூமர்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு பொண்ணை பார்த்ததுமே கையெடுத்து கும்பிடணும்னு தோன்றது சாந்திகான்னு சொல்லுவார். ஆனால் வசுந்தராவை படையப்பா பார்க்கும்போது வசுந்தரா தான் படையப்பாவை கையெடுத்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் நீலாம்பரியை முட்டை வர மாடை பிடிச்சி கட்டுவார். அதை
பொம்பளைன்னா பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது, அடக்கம் வேணும், ஆத்திரப்படக்கூடாது.
பொம்பளைக்கு அடக்கம் இருக்கணும், அகம்பாவம் இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
நீலாம்பரி படையப்பாவை ஏன் பிடிச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
பாம்பை காப்பாத்தினப்போ உன் தைரியம் எனக்கு பிடிச்சது.
ஒரு நாள்
கள்ள சாராயம் சூதாட்டம் இதுங்களை நீ ஒழிச்சப்போ உன் கோவம் எனக்கு பிடிச்சது.
நீ காளைய அடக்குனப்போ உன் வீரம் எனக்கு பிடிச்சது. என் வீட்டுக்கே வந்து எனக்கே அட்வைஸ் பண்ணப்போ உன் பேச்சு எனக்கு பிடிச்சது. உன் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்.
ஏன்?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கேன்.
ஆனால் படையப்பா நீலாம்பரியை விரும்பலன்னு சொல்லிடுவார். படையப்பா நீலாம்பரியவே கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும்னு தோணுது. படையப்பா ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்திருந்தால் தலைவர் எப்படி சொல்லியிருந்திருப்பார்?
நீங்க ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நான் ஒரு ஆம்பளைய கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஆம்பளைய நீங்க இல்ல.
நெக்ஸ்ட்டு மின்சார கண்ணா song.
Two trailer park girls go round the outside, round the outside, round the outside.
இதுலேயும் படையப்பாவை ரெண்டு பேர் ரசிப்பாங்க. பார்த்தா வெள்ளி கூட படையப்பா டியூரேட் ஆடிட்டு இருக்காரு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதும் தம்பி சொத்தை பிரித்து கொடுங்கன்னு கேட்பாரு. சிவாஜிக்கு சாக்கு.
எங்க அண்ணனுக்கு ஒண்ணுனா எவனா இருந்தாலும் மறப்போம். எங்க அண்ணனுக்கு ஒண்ணா எங்க அண்ணனே அடிப்பண்டா.
அப்போ தான் சிவாஜி ஒரு சீக்கிரட்டை வெளியே விடுறாரு.
ஆமாடா, நீ கூத்தியாளுக்கு தான் பிறந்த.
அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வந்து சிவாஜி ஒன்று சொல்லிட்டு போவார் பாருங்க. சிவாஜியோட ஆக்டிங்கு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு புல்ல அரிச்சிருச்சு. கண்ணில் தண்ணி வச்சுட்டேன்னா பார்த்துங்க. அப்புறம் குடிசைக்கு வந்துருவாங்க. படையப்பா தங்கச்சிக்கு பார்த்த மாப்பிள்ளைய அவங்க சித்தப்பா பொண்ணு கொடுத்துருவாங்க. அப்புறம் ஒரு எமோஷனல் சீன், ரஜினி அழுகுறாரு. ரியலாகவே இல்லை,
அது முடியாது.
ரியலாவே இல்லையே.
அப்புறம் தான் தெரிய வருது சிவாஜி விட்டுட்டு போனது சாதா மலை இல்லை, அண்ணாமலையா? அட அண்ணாமலை இல்லை, கிரேனைட் மலை. அதை தெரிஞ்சுக்கிட்ட மணிவண்ணன் ஒரு ஆக்டிங்கை போட்டு கிரேனைட் மலை எழுதி வாங்கிடலான்னு பிளான் போட்டால் சிவாஜி மேலேருந்து தடுத்துட்டு இருப்பாரு. மரம் உடையும், டிராக்டர் ரிப்பேர் ஆகும், காத்தடிச்சு பேப்பர்லாம் பறக்கும். கடைசியில் கையெழுத்து போடும்போது நிறுத்த சொல்லிடுவாங்க. அப்புறம் ஃபைட்டு, அப்புறம் வெற்றி கொடிக்கட்டு சாங். அங்கே பாருடா, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்கடா. அங்கே பார்த்தா ஆறு படையப்பன் முதியோர் இல்லம், ஆறு படையப்பன் ஆரம்ப பள்ளி, ஆறு படையப்பன் அன்னதான இல்லம், ஆறு படையம் ட்ரஸ்ட்டு, ஆறு படையப்பன் மருத்துவமனை, ஆறு படையப்பன் உடல் ஊனமுற்றோர் நலவாழ்வு மையம். தமிழ் படத்தில் வர்ற மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, பதினாறு படையப்பா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு. இல்லை இல்லை பதினஞ்சு படையப்பா தான்.
நம்மளை அழிக்கிறதுக்கு நம்மள மாதிரியே நமக்குள்ள ஒரு கருப்பு ஆடு நுழைஞ்சிருக்கு. அதை கண்டுபிடிச்சு பலி கொடுக்கணும்.
அப்புறம் படையப்பாவே வசுந்தராட்ட ப்ரொபோஸ் பண்ண போறாரு. அங்கே நீலாம்பரி வந்துட்டாங்க. இந்த அவமானத்தில் ராதாரவி தற்கொலை பண்ணிக்கிறாரு. கோவத்தில் நீலாம்பரி படையப்பாவை பழி வாங்குறேன்னு சுற்றிட்டு இருக்கும்.
அவனையே நினைச்சு கட்டின இந்த சலங்கைய அவனை அடையாம கழட்ட மாட்டேன். இது சத்தியம்டா.
படையப்பாக்கு உன்னை பிடிக்கலையா? அவனை விட்டுட்டு அவனோட பெட்டரான மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? ஏன் நம்ம சரவணன் இருக்காரு, சிவாஜி இருக்காரு.
அட விடுமா, அந்த பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிருப்போம்.
அமெரிக்கா போய் படிச்சு என்ன பிரயோஜனம்? பகுத்தறிவு வேணும்ல.
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
இருந்தாலும் நீலாம்பரியை பார்த்தா பாவமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜீவன், நீலாம்பரிக்கு ஒரு படையப்பாவை க்ளோன் பண்ணி கொடுங்க.
செஞ்சுட்டா போச்சு.
அடுத்து நீலாம்பரியோட பிளான் ஸ்டார்ட் ஆகுது. முதல் முயற்சியாக சிவப்பு சாலையை கொடுத்து மாடை முட்டை விடுறது. காலை முட்டை வரும்போது நம்ம காலை என்ட்ரி. நீலாம்பரி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வருவாங்க பாரு. அந்த கையை கொடு. இது கை இல்லையா ஹார்மோனியா? இப்போ பார்க்கும்போது சிவகாமியும் பிங்களத்தேவரையும் பார்க்குற மாதிரியே இருக்குது. நீலாம்பரி பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்து விடாமுயற்சியை மூன்றாவது முயற்சியை இறக்குறாங்க. அண்ணன் பையனை லவ் பண்ண சொல்லி பழி வாங்குறாங்க. அங்கே படையப்பா பொண்ணு காலேஜ் முடிச்சிருச்சு, அடுத்து என்னமா பிளான் உனக்கு, என்ன ஆகணும்னு ஆசை, படிப்பு போதுமா, இல்லை மேல் படிப்பு படிக்கிறியா, இல்லை யாரையாச்சும் விரும்புறியா, அதெல்லாம் கேட்க மாட்டாரு. ஸ்ட்ரைட்டாக தாட்டி விட்டா போதுன்னு மாப்பிள்ளையை பார்த்து பொண்ணுக்கிட்ட கேட்காமலே கல்யாணம் பேசி முடிச்சிருவாரு.
என்ன சம்மந்தியமா, பொண்ணு ஒத்துக்கிறாள் கேட்டியே, யார் பொண்ணு? படையப்பன் பொண்ணு. என்ன மாப்பிள்ள சந்தோஷம் தானே?
இந்த மாப்பிள்ளையை பார்த்தா வேற பாவமாக இருக்குது. இதை தான் அண்ணாத்தாலையும் பண்ணியிருப்பாரு. அதனால தான் தங்கச்சி ஓடி போச்சு.
ஓடுகாலி.
பொண்டாம்பரி சேரை பூரா தூக்கிட்டு ஒரே ஒரு சேரை போட்டு அவங்க மட்டும் உட்காந்துக்குவாங்க. படையப்பாக்கு சேர் இல்லையா? ஓ காட், படையப்பா இப்போ என்ன பண்ண போறாரு, படையப்பா எப்படி உட்காருவாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரட்டுன்னு ஒரு ஊஞ்சலை இழுத்து போட்டு உட்காருவாரு பாருங்க. மாசின் உச்சக்கட்டம்.
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
ஸ்டைலுன்னு சொன்னவொடனே தான் ஞாபகம் வருது, படையப்பாலையும் ரஜினி படம் முழுக்க ஸ்டைல் பண்ணிகிட்டே தான் இருப்பார். ஆனால் பிரதீப் பண்ணும்போது ஏன் எல்லாரும் அடிக்கிறாங்கன்னா, தெலுங்குல பாலையா எப்படி என்ன குரலி வித்த பண்ணாலும் அதை நம்ம ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி ரஜினி என்னதான் படம் முழுக்க ஸ்டைல் பண்ணாலும் அதை நம்ம ஏற்றுக்குவோம். நமக்கு பார்த்து பார்த்து உடம்புலேயே ஊறி போச்சு ரஜினினா ஸ்டைல் தான் அப்படின்னு. அதனால தான் பிரதீப்போ இல்லை வேற எந்த ஹீரோவாச்சும் அதை பண்ணும்போது எல்லாரும் அடிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று, எல்லாரும் ரஜினியை பார்த்து ஸ்டைலை காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன்னா ரஜினி பண்ணாத ஸ்டைலே இல்லை. ஆனால் அவரே சில ஸ்டைலை ஜாக்கி சானை பார்த்து தான் காப்பி அடிச்சிருப்பாரு. ஆனாலும் ரஜினி புதுசு புதுசாக ஏகப்பட்ட ஸ்டைல் பண்ணியிருக்காரு. இப்போ கூட யாராச்சும் புதுசாக ஒரு ஸ்டைலை யோசிச்சு பண்ணால் கூட ரஜினி ஏதோ ஒரு படத்தில் ஏதோ ஒரு சின்ன அந்த ஸ்டைலை ஆல்ரெடி பண்ணியிருப்பாரு. அதனால நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி நாம யார் யார் ஃபேனாக வேணா இருக்கலாம், ஆனால் பிறப்பால எல்லாரும் ரஜினி ஃபேன் தான். எப்படி சொல்கிறேன்னா, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு ரஜினி படத்தை பார்த்து அதில் ரஜினி பண்ண ஸ்டைலை நம்ம ட்ரை பண்ணாமல் இருந்திருக்கவே மாட்டோம். அதனால சூப்பர் ஸ்டார்னா ஒன் அண்ட் ஒன்லி அவர் மட்டும்தான். சரி, படையப்பாக்கு வருவோம். நீலாம்பரியோட விடாமுயற்சியும் படையப்பா உடச்சிருவாரு.